கிருஷ்ணகிரி அருகே உள்ள ஸ்ரீ ஆஞ்சநேய ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் கடந்த பத்து நாள்களாக நடைபெற்ற தைப்பூசம் மாபெரும் வான வேடிக்கையுடன் நிறைவு பெற்றது. இந்த வான வேடிக்கையை ஏராளமான மக்கள் ஆர்வத்துடன் கண்டுகளித்தனர். கிருஷ்ணகிரி அருகே உள்ள காட்டிநாயனப்பள்ளி கிராமத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ ஆஞ்சநேயர் மற்றும் ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் திருக்கோவில் உள்ளது. இந்த திருக்கோவிலில் ஆண்டுதோறும் தை பூஜை விழா வெகு விமர்சையாக நடைபெற்று வந்தது. கடந்த பத்து நாள்களாக நடைபெற்ற விழாவில் நாள்தோறும் ஸ்ரீ ஆஞ்சநேயர், ஸ்ரீ பாலசுப்பிரமணியர் சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகங்களுடன் பல்வேறு சிறப்பு பூஜைகள் நடைபெற்று வந்த தைப்பூச திருவிழாவின் முக்கிய விழாவான இன்று மாபெரும் வான வேடிக்கை நடைபெற்றது. நாடக கலைஞர்களின் சிவபுராணம் குறித்த இதிகாச நாடகமும் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றது. அப்போது முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி மற்றும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் ஆகியோர் போல வேடமணிந்து மக்களை பரவசப்படுத்தினார்கள். இதனைத் தொடர்ந்து மாபெரும் வானவேடிக்கை நடைபெற்றது. இந்த வானவேடிக்கையை மாவட்டத்தின் பல்வேறு இடங்களில் இருந்து ஆயிரக்கணக்கான பொதுமக்கள் நேரடியாக கண்டுகளித்தனர். மேலும் இந்த விழாவின் போது வெங்கடேசன், ஆனந்தன் உள்ளிட்ட இந்து அறநிலைத்துறை அதிகாரிகளும் கலந்து கொண்டனர். பத்து நாள்கள் நடைபெற்று வந்த தைப்பூச திருவிழா இறுதியாக வான வேடிக்கையுடன் நிறைவு பெற்றது.
முன்னாள் ஒன்றிய சேர்மன் அன்பு மாமா எஸ் பி கோவிந்தசாமி அவர்களையும் அவரோடு இணைந்து வருகை தந்திருக்கின்ற மாநில விவசாய அணி துணை செயலாளர் என் அன்பு நண்பர் டேம் வெங்கடேசன் அவர்களையும் மாநில மாவட்ட பக்தரணி அமைப்பாளரும் நகரமன்ற உறுப்பினர் நண்பர்
அத்துடன் என்னுடன் வருகை தந்திருக்கின்ற நகர கழகத்துடைய செயலாளர்கள் அருமை நண்பர் அஸ்லாம், அருமை நண்பர்.